කරනවයි කියලා කරපු කෙහෙල් මලක් නෑ.
ரணில் விக்ரமசிங்க செய்வதாக சொன்ன ஒன்றையும் செய்யவில்லை. நாடு முழுவதும் பயணிக்கின்றார், எல்லா இடங்களிலும் விளம்பரம் செய்ய முயற்சிக்கின்றார். ஆனால் நாட்டில் அவருக்கு மக்கள் ஆணை இல்லை, மக்களை ஒன்று திரட்டும் திறன் இல்லை. பொய் சொல்லி மக்களை ஒன்று திரட்டுகின்றார்கள். ராஜபக்ச அணியும் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாக பிரிந்துள்ளது. இதனால் அதிகளவான மக்கள் எம்முடன் இணைந்துள்ளனர். ராஜபக்ச அணியினரும் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது மிக தெளிவாக தெரிகிறது. இத்தேர்தல் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் தேர்தலாக அமையும்.
තහවුරු වෙන මැතිවරණය.
பல கட்சிகளிலிருந்து வந்து ஆதரவு வழங்குமாறு மொட்டு கட்சியிடம் கூறுகின்றனர். ஆகவே வேட்பாளர்களின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களை ஆராய்ந்து வருகின்றோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எப்போதும் இந்த மக்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய தலைமைத்துவத்துடன் செயற்படுவதை நாம் அறிவோம்.
நாமல் ராஜபக்ச வந்தால் என்ன செய்வீர்கள்?
இளைஞர்கள் என்ற வகையில் பலருக்கு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் நாமல் ராஜபக்ச தெளிவாக கூறியுள்ளார். கட்சியின் தலைமைத்துவத்தின் தீர்மானங்களை விடுத்து தமது தனிப்பட்ட நிலைப்பாடு இல்லை என அவர் கூறியுள்ளார்.
පොහොට්ටුවේ බෙදීමක් තියෙන බව පැහැදිලිනේ. ඒ තව අවුරුදු
மொட்டில் பிளவு இருப்பது தெளிவாகியுள்ளது. இன்னும் ஐந்து ஆண்டு காலம் எதிர்க்கட்சியில் அமர்ந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள நினைக்கும் சிலர் அங்கு இருப்பதை காண முடிகிறது. மேலும் சில தரப்பினருடனும் உடன்படிக்கைகளை எட்டியுள்ளதையும் கடந்த சில தினங்களில் செயற்பாடுகளின் அடிப்படையிலேயே இந்த முடிவுகள் எட்டப்பட்டுள்ளதையும் காண முடிகிறது. கடந்த காலத்தில் வீட்டில் கூட இருக்க முடியாத நிலையில் இருந்தது. சிலர் மறைந்து வாழ்ந்தனர், வீதியில் இறங்க முடியவில்லை. இப்போது நிலைமை சரியாகிவிட்டதால் சிலர் அவற்றை மறந்துள்ளனர். அங்கு ஒரு பிளவு இருப்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் எங்கள் அணி ஒற்றுமையாக உள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இரண்டு அல்லது மூன்று உறுப்பினர்களை தவிர மற்ற அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம்.
අපි එකට ඉන්නේ.
இன்று ஒரு அமைப்பாக எங்கள் கட்சி முன்னிலையில் உள்ளது. வேறு எந்த கட்சிக்கும் இல்லை என்று பிளவுபடாத ஒரே கட்சி எங்கள் கட்சி.
பொதுத் தேர்தலா ஜனாதிபதி தேர்தலா முதலில் வரும்?
பிரதேச சபையும் நடைபெறவில்லை அல்லவா? பார்ப்போம். இந்த நாட்டின் தேசிய வளங்கள் விற்கப்பட உள்ளதாக நாம் பாராளுமன்றத்தில் கூறினோம். ரணில் விக்ரமசிங்க எமது நாட்டுக்கு பொருத்தமான தலைவர் அல்ல. மக்கள் நிராகரித்துள்ளனர். மொட்டு கட்சிக்கு அந்த வேலையை செய்யக்கூடாது என நாங்கள் குறிப்பிட்டோம். ஆனால் அவர்கள் எழுந்து சென்று ரணிலுக்கு வாக்களித்தனர். நூற்று முப்பத்தி நான்கு வாக்குகள் அளிக்கப்பட்டன. வாக்களிக்காதவர்கள் வாக்களிக்காதவர்கள் இப்போது ஒவ்வொருவராக அழுகின்றார்கள்.
තමයි ප්‍රසන්න ඇවිල්ලා කියනවා රනිල් විතරයි කියලා, අනිත් කට්ටිය පක්ෂේ ඉඳලා කියනවා රනිල් කොහොමත් එපා කියලා. අපිට ඔය දෙකෙන් කෝක වුණත් කමක් නෑ. රනිල් වික්‍රමසිංහ මේ රටේ ජනතාව හැමදාම පැරද්දුවා. ඊළඟ ජනාධිපතිවරණෙත් පරද්දනවා.